இந்த நெருக்கடியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சரியாக கவனம் எடுத்து சீரமைக்கிறபடியான திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என திருக்குறள் பேரவையத்தின் வழியாகவும் திருவள்ளுவர் அறநெறி காக்கப்பட வேண்டும் என்கிற அக்கறையோடும் இதை கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இந்திய தலைமை அமைச்சர் மோடி அவர்கள் ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். திருவள்ளுவர் கலாச்சார மையம், திருக்குறள் கலாச்சார மையம் என்ற ஒரு அறிவிப்பை உலக அளவில் கொண்டு போவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வதாக சிங்கப்பூர் மலையகத்திலெல்லாம் முதற்கட்டமாக அந்த கலாச்சார மையத்தின் வழியான வேலைகளை திட்டமிட்டு செய்வதற்கான அறிவிப்பை செய்திருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, திருக்குறளுக்குள்ளார வேத புராணங்களுடைய அந்த கழிசடைகளை எல்லாம் கொண்டு வந்து நிரல்படுத்தி விட வேண்டும் என்று முனைப்போடு அவங்க செயல்படுறாங்க. திருக்குறள் என்பது வேத புராணங்களுடைய, மனு சாஸ்திரங்களுடைய, அர்த்த சாஸ்திரங்களுடைய சாரம் என்பதாக ஆரிய பார்ப்பனிய கருத்தாளர்கள் தொடர்ந்து பேசி வருகிறாங்க. மிக கடுமையாக ஆரியத்தினுடைய அந்த வைதீக முறையை, கர்ம கோட்பாடுகளை, வர்ணாசிரம அமைப்பு முறைகளை கடுமையாக எதிர்க்கக்கூடியது திருவள்ளுவத்தினுடைய அறக்கருத்துகள். ஆனா திருவள்ளுவத்தினுடைய அந்த அறக்கருத்துக்களை எப்படியாவது முனைமழுக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு இந்திய பார்ப்பனிய பாசிச அரசு செயல்படுகிற பொழுது தமிழ்நாடு அரசு இதுல மிக கூடுதலாக கவனம் எடுத்து திருவள்ளுவத்தை அதனுடைய அறத்தை மேலோங்கி காட்டுவதற்காக கன்னியாகுமரியினுடைய திருவள்ளுவர் சிலையை ஒரு அடையாளப்படுத்தி கலைஞர் அவர்களால் நிறுவப்பட்ட அந்த சிலையினுடைய உயரத்தை விட திருவள்ளுவனுடைய கருத்தாக்கங்கள் வெளிப்படுகிறபடியான ஒரு பெரும் திட்டத்தை, ஒரு பெரும் எழுச்சியை கன்னியாகுமரி என்று சொல்லப்படுகிற பொழுது அங்க திருவள்ளுவர் என்று எல்லாருடைய மனங்களிலும் பதிகிறபடியான செயல் திட்டங்களை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.